இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போறோம்னா, நிறைய பேர் அம்மா குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி கொடுங்கன்னு நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் அரைக்க போகிறோம். இந்த தூள் வந்து புளிக்குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதையே வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கெல்லாம் கூட ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊர்லலாம் இந்த பொடியை வச்சா மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கெல்லாம் வச்சுக்குவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். வாங்க இப்போ அது எப்படி அரைக்கணும், அது எந்த பக்குவத்தில் அரைச்சி வச்சா 6 மாதம் வந்தாலும் கெடாமல் இருக்கும் அப்படிங்கிறது நான் வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அதே மாதிரி நீங்கள் எங்ககிட்ட தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. இதே மாதிரி கொஞ்சமாக கூட நீங்கள் வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியான வேலை, எல்லா குழம்புக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். சாம்பாரை தவிர எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். அது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லையும் அமுத்தி வைங்க. நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த பொடி உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு எல்லா பொருளும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். 1/2 கிலோ வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். 3/4 கிலோ மல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் குண்டு மிளகா, நீல மிளகா, எந்த மிளகா வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த புளிக்குழம்பு, வத்த குழம்பு, இந்த மாதிரி மீன் குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம வந்து மல்லித்தூள் கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். மல்லி கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். வர மிளகா கம்மியாக சேர்த்துக்கணும். இதே சாம்பார் ஐட்டமாக இருந்தீங்கன்னா நீங்கள் சரி சரி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து வத்த குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் மல்லி தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் குழம்பும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கெட்டி கிடைக்கும். வரமிளகாயும் மல்லி சரி சரி போட்டோம்னா காரமாயிரும் குழம்பு. அதனால் நீங்கள் இதை 1/2 கிலோ எடுத்தீங்கன்னா இது 3/4 கிலோ எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லாம் 3/4 கிலோ எடுத்துருக்கிறேன் மல்லி, 1/2 கிலோ வரமிளகா. அதுக்கு கடலைப்பருப்பு 200 கிராமும், 150 கிராமும் துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு 50 கிராம் எடுத்துருக்கிறேன். 100 சீரகம். புளிக்குழம்பு எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து செட்டிநாட்டில் இந்த சோம்பு கொஞ்சம் கூட சேர்த்துக்குவோம். அதனால் நான் வந்து சோம்பு 70 கிராமு, கடுகு 50 கிராமு, குருமிளகு 100 கிராமு, இது வந்து 25 கிராமு பெருங்காயம், வறுத்த பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். வெந்தயம் 25 கிராமு, பச்சரிசி புழுங்கரிசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் 100 கிராம் எடுத்துருக்கேன். அப்போ தான் குழம்பு நல்லா கெட்டி கிடைக்கும். அதனால் 100 கிராம் எடுத்துருக்கேன். மஞ்சத்தூள் 50 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுக்கணுங்க. சில பேர் வறுக்காமல் அப்படியே காய வச்சு அரைச்சிக்குவாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் வறுத்து அரைக்கும் பொழுது அதில் வந்து இந்த பச்சை வாசமெல்லாம் போயிடும். அப்போ நம்ம குழம்பு வைக்கும்பொழுது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுக்கிற குடச்சிட்டு அடுப்பில் வச்சுருக்கிறேன். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு ஒவ்வொன்றா வறுத்துக்கோங்க. துவரம் பருப்புலேருந்து எல்லாத்தையுமே நான் வறுத்துட்டு கருகி போயிடாமல் பொறுமையாக அடுப்பை வச்சு வறுத்துக்கோங்க. நான் இப்போ இது எல்லாத்தையுமே நான் வறுத்துட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இதில் ஒன்றும் மெயினானது மஞ்சத்தூளை இதில் வறுக்கக்கூடாது. மஞ்சத்தூளை வந்து நம்ம அரைக்கையில் சேர்த்துக்கோங்க. நான் தனியாக எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் கூட ஒரு முக்கால் பதத்தில் வறுத்துக்கலாம். உளுந்தை நல்லா வறுத்துடணும். அதேமாதிரி கடுகும் நல்லா பொரிய வறுத்துடணும். கடுகு சடசடன்னு பொரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. இதில் சேர்க்கணும் கடுகு கண்டிப்பாக சேர்த்துக்கினா தான் நல்லது உடம்புக்கு. அதனால் இதை வந்து நல்லா பொரிய வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வறுத்தாச்சு பாருங்க. சீரகம், சோம்பு மற்ற அந்த ஐட்டம் பூரா இதில் தனியாக வறுத்து வச்சுட்டு இதில் மல்லி, வரமிளகாய் நல்லா அது மாதிரி ஓரளவுக்கு வறுத்துடணும். கருக விட்டுறாமல் வறுத்ததோடு விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம இதை வறுத்துட்டோமே பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. இதை மறுபடியும் கொண்டு போய் நல்லா காய வைக்கணும். நல்லா காய வச்சு மெயினாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இதை காய வச்சுட்டு அள்ளி வச்சு மறுநாள் அரைப்போம்னு நினைக்காதீங்க. காய வச்சுட்டு நல்லா மத்தியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். இப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா சட்டக்குன்னு தெரிக்கும். எல்லாமே நல்லா சல சல சலன்னு காஞ்சிருக்கும். அந்த டயத்தில் அள்ளுனோடனே நீங்கள் அரைச்சிடணும். அப்படி அரைச்சி வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பொருள் வந்து நீங்கள் ஒரு வருஷத்தருதி கூட வச்சுருக்கலாம், கெடவே கெடாது, பூச்சி வண்டெல்லாம் வராது. ரொம்ப காய வைக்காமல் அரைச்சிட்டிங்கன்னா சீக்கிரத்தில் வண்டு வந்துடும். இது வந்து ஒரு 6 மாதத்தருதி வரும், நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும், வாசம் அப்படி இருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு நல்லா காய வச்சு அந்த காஞ்சிருக்கிற டயத்தில் டக்குன்னு அள்ளி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதத்தருதி இருந்தாலும் கெடவே கெடாதுங்க. ஏன் கெடாதுன்னு சொன்னால் அதாவது வண்டு வராது. அப்புறம் அந்த வாசம் போகாமல் நல்லா நீங்கள் ஒரு கவரில் போட்டு கட்டி வச்சுக்கணும். அப்போ நீங்கள் வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா வாசனை அப்படியே இருக்கும். நீங்கள் 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலுமே நல்லா வாடையாக இருக்கும். இப்போ இதை காய வச்சுக்கலாம். தங்கப்பிள்ளை எப்படி ரூம்? இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்து கொண்டுட்டு வந்து காய வச்சுருக்கிறோம். இது வந்து நல்லா நம்ம வறுத்துட்டாலும் இனி வந்து நல்லா காயணும். நல்லா காஞ்சிட்டு இந்த வெயில் இருக்கிற நேரத்துல அள்ளிட்டு போய் அரைச்சிடணும். அதான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அரைச்சோன்னே நைஸாக இருக்குது பவுட்ரு, நல்லா நல்லா காயட்டும். பாருங்க, நான் காலையில் 10 மணிக்கு காய வச்சு இப்போ மணி வந்து 2:30 மணி. இப்போ அள்ளுனோம்னா கரெக்டாக இருக்கும். பாருங்க, சல சலன்னு எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். உடையணும். உடஞ்சா பாருங்க, உடையுதா? இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அள்ளிக்கணும். இதை அள்ளிக்கிட்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு இந்த மாதிரி நல்லா குத்தி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நொறுக்கி விட்டிங்கன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நொறுக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். மிக்சினா நான் வாங்கியிருக்கிற குட்டி கிரைண்டர், இதில் தான் அரைக்க போகிறேன். இது ஏற்கனவே மிளகா அரைச்சேன், அதனால் அப்படியே வச்சுருக்கிறேன். அதில் போட்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம். நீங்கள் இதே மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம், நைஸாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகாயை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. மாஸ்க் போட்டுக்கணும், ஏன்னா காற்று அடிக்குது. பாருங்கள், மிளகா மட்டும் அரைச்சேன், எப்படி அரைப்பட்டிருக்கு பாருங்கள். அரையும் குறையுமாக தான் அரைச்சிருக்கிறேன். இன்னுமே எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த மல்லி கூட நம்ம வந்து மஞ்சத்தூளெல்லாம் சேர்த்தாச்சு. ஒன்றா ரெண்டு அரைச்சி இதில் போட்டுட்டு மறுபடியும் இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கணும். நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு தடவை போட்டுட்டு அரைச்சிட்டு இது ரெண்டாவது தடவை அரைச்சிருக்கிறேன். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. நைஸாக அரைச்சிட்டு நான் ஆற வச்சுருக்கிறேன். இதை மெயினாக அரைச்ச உடனே ஆற வச்சுருங்க. பேப்பரை சாக்கை விரித்து கொட்டி ஆற வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு பாத்திரத்தில் போட்டால் அதை ஆற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது மெயினாக நல்லா ஆறிடணும், சூட்டோடு இருக்கக்கூடாது, குழம்பு நல்லா இருக்காது. இப்போ இதை ஆறட்டும், நான் அப்புறம் காட்டுறேன். இப்போ பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் ரெடி. இந்த தூளை உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.